ஏன்னா எபிசோடில் சக்தியும் பார்த்தீங்கன்னா பொன்னியை தேடிக்கிட்டு நம்ம பொன்னியோட ஊருக்கே பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. அதை பார்த்துட்டு முத்தையாவும் இந்த சக்தி இனியும் இங்கே இருந்தால் நமக்கு தான் ப்ராப்ளம், எப்படியாவது பொன்னியை கூட்டிகிட்டு போயிடுவான், ஏற்கனவே பொன்னியை கொடுமைப்படுத்தி தான் பொன்னி இது மாதிரி வீட்டை வீட்டை போயிட்டா, இனியும் அந்த எதுவும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்களை பார்த்தீங்கன்னா கூட்டுறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் வந்த பிறகு என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இது மாதிரி எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு தெரியும், இது மாதிரி அந்த சக்தி வந்து என்னென்னா நம்ம கோயிலுக்கு உதவி செஞ்சு இந்த ஊர்லேயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் முத்தையா, நீ சொல்லதெல்லாம் எனக்கு தெரியும், சரி நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் கேட்குறாங்க. நீங்கள் என்ன உதவி செய்யணும்னா இது மாதிரி அந்த சக்தி எப்படியா இருந்தாலும் இங்கே தங்குறதுக்கு வீடு எங்கேயாச்சும் பார்ப்பான், அப்படியே உங்கள் வீட்டை கேட்டானா நீங்கள் வீடு வாடகைக்கு யாருமே கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. அதுக்கு என்ன முத்தையா, நீ சொல்லிட்டல, நீ நம்ம உள்ளூர்காரன், நீ உனக்கு பிரச்சனைங்கும் போது நாங்கள் உதவ மாட்டோமா, கண்டிப்பாக அவனுக்கு நாங்கள் வீடு கொடுக்க மாட்டோம் அப்படிலாம் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம முத்தையாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தையாவை நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சக்தியும் வீடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. யாருமே பார்த்தீங்கன்னா வீடு இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சக்தியை விரட்டி அடிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சக்தியை கடுப்பாகுது, என்னடா இது ஒருத்தவங்க கூட வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, எப்படியோ போச்சுன்னா என்ன தெருவிலே தங்க வேண்டியதானா அப்படின்னு அதிர்ச்சியில் இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு பைல்வான் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒர்க்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ அவங்க அசிஸ்டண்ட் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா தம்பிள்ஸ் தூக்கி விடணும்னு சொல்லிட்டு அவங்க காலிலே போட்டு விட்றாங்க. போட்டோடனே பார்த்தீங்கன்னா ஏன்டா பராக்கு பார்த்துக்கிட்டு என் காலிலே போட்டிங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைல்வானு அவங்கள திட்டிட்டாங்க. இருங்க ஐயா, இது போய் எண்ணெய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து காலில் வைக்கிறாங்க. குருடாயில் எடுத்தாந்து வைக்கிறாங்க. ஐயோ அம்மா எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைல்வான் கத்துறாங்க. அதை பார்த்து சக்தி பார்த்துடுறாங்க. காலில் இது மாதிரி காயம் இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஆச்சுங்கிறாங்க. இது மாதிரி தம்பிள்ஸ் காலில் வந்துருச்சு, இருங்க இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ப்ரே மாதிரி இருக்குது, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்றாங்க. அடிச்சு விட்டோடனே பார்த்தீங்கன்னா அந்த பைல்வானோட கால் சரியாயிடுது. தம்பி என்ன தம்பி அடிச்சு விட்டா, காலில் வலியெல்லாம் போயிடுச்சுங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லையா, இது ஒரு மூலிகை ஸ்ப்ரேயா அப்படிலாம் சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, இங்கே யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டு பேரும் இது மாதிரி இந்த ஊரில் நடந்த பிரச்சனைக்கெல்லாம் இந்த தம்பி தான் காரணம், முத்தையா குடும்பத்தில் தான் வந்திருக்காருங்க. ஓ நீ அந்த பொன்னியோட ஹஸ்பண்டா அப்படின்னா, ஆமாய்யா, நான் நடந்த விஷயத்தெல்லாம் என் மாமனார் இது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பொண்ணி அழைச்சிட்டு ஊருக்கு வந்துட்டாங்க, எப்படியாவது நீங்கள் தான் பேசி இது மாதிரி என் கூட அனுப்பி வைக்கணுங்கிறாங்க. சரி சரி நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், ஏன்னா என் கால் வலியே போக்கிட்டீங்க, அது மட்டும் இல்லை இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாத்தையும் பேசி என்னை இந்த ஊரில் தங்க விடாமல் ஆக்கிட்டாங்க, யாருமே வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் தான் இங்கே தங்க வச்சுக்கணுங்கிறாங்க. உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது, சரி கண்டிப்பாக நீங்கள் தங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது கேட்டு பார்த்தீங்கன்னா சக்தி ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பொண்ணையும் காய்கறி நறுக்கிட்டுறாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து பார்க்குறாங்க, என்ன மாதிரி உட்காந்துருக்காங்க, என்னம்மா ஆச்சுங்கிறாங்க. என்ன அந்த சக்தி வந்து உன்னை அழைச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் இருக்கியா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லைப்பாங்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்படாதம்மா, கண்டிப்பாக அவனை அங்கே அனுப்ப மாட்டாங்கிறாங்க. அப்போ கரெக்டாக அவங்க ஃப்ரெண்டு மல்லியும், ஏன் அப்பா இந்த மாதிரி சொல்கிறீங்க, சக்தி வேணால் அந்த பொண்ணு வேணால் சக்தியோடய போட்டுமே அப்படிங்கிறாங்க. ஏமா இத்தனை நாள் அங்கேருந்து என் பொண்ணு கஷ்டப்பட்டு போதாதா, இனி நான் இருக்கேன்னு நான் பார்த்துக்கிறேன் என் பொண்ணு அப்படிலாம் சொல்லிட்டாங்க.
அவர் ஒரு வேளை இங்கே வந்து பொண்ணியோட மனசை மாற்றி அழைச்சிட்டு போயிட்டாருன்னா அவன் இங்கே வருவான், ஆனால் கண்டிப்பாக அவன் இங்கே இருக்க மாட்டான் அப்படிங்கிறான். ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னா இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாத்தையும் பேசிட்டு அவனுக்கு வீடே கிடைக்காது அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்றாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்குது. யார் இது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து பார்த்தா சக்தியாக இருக்குது. நீ எதுக்கு இங்கே வந்தங்கிறாங்க. இல்லை மாமா, இது மாதிரி எனக்கு வீடு கிடச்சிச்சுன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு போதான் வந்தங்கிறாங்க. உனக்கு ஏன் இந்த ஊரில் வீடு கொடுத்தது, நான் தான் யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், யார் அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பைலவான் வராங்க. ஓ நீயா, எனக்கு தெரியும் இந்த ஊரில் என்னை மீறி யாரும் கொடுக்க மாட்டான்ட்டு, நீ தான் என் எதிரி மாதிரி எப்போ தான் சண்டை போட்டுட்டா, நீ தான் கொடுத்தாதாங்கிறாங்க. ஆமாம், நான் செஞ்ச சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நீ பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு என் கூட பகையாளி மாதிரி நீ நினச்சிட்ருக்க, ஆனால் நான் அப்படிலாம் கிடையாது. இது மாதிரி அந்த தம்பி என்னென்னா இது மாதிரி என் பொண்டாட்டியோட சேர்த்து வைங்க, என் பொண்டாட்டி அனுப்பி வைங்கன்னு கேட்டிருக்கா, அதனால் கண்டிப்பாக நான் இந்த தம்பிக்கு உதவி செய்வேன், நான் ஒரு முருக பத்தேன் அனுமான் பத்தேன் அப்படிலாம் சொல்லிட்டாங்க. நீ என்ன செஞ்சு உதவி செஞ்சாலும் சரி இந்த ஆளோட என் பொண்ணை அனுப்ப மாட்டேன், அது மட்டும் கண்டிப்பாக நடக்காது அப்படிங்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன் தம்பி, உனக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னு அந்த பைல்வான் சொல்கிறாங்க. சக்தியும் சந்தோஷமாக போதும், இந்த ஒரு வார்த்தை போதும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. இதே போல் நாளைக்கு என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணுவோம். மறக்காம லைக் பண்ணுங்கள்.